வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா Sonalika garden track 20 tractor சேல்ஸ்க்கு வந்திருக்கு. இந்த வண்டி கூடவே பார்த்தீங்கன்னா ஒரு ரொட்டாவேட்டரும் சேல்ஸ்க்கு இருக்குங்க. வண்டி பார்த்தீங்கன்னா 2013 மாடல், 20 HP வரும். சிங்கிள் ஓனர் வண்டிங்க. Normal steering, oil brake, 4 wheel drive ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்குது. டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா 4 டயருமே ஒரு 80% கண்டிஷனில் இருக்குது. சேரோடாத வண்டிங்க. TN 50 registration. வண்டி கூட எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் வெயிட் இருக்குதுங்க. ரொட்டாவேட்டர் பிளேட்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 70% கண்டிஷனில் இருக்குது. வண்டி ரொட்டாவேட்டர் ரெண்டுமே பார்த்தீங்கன்னா தெளிவாக இருக்குதுங்க. நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் அபௌட் பேஜில் என்னுடைய காண்டாக்ட் நம்பர் இருக்குது. நீங்கள் என்னை நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம். இந்த வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா கரூர் மாவட்டத்தில் தாங்க இருக்குது. வண்டி ப்ளஸ் ரொட்டாவேட்டருக்கு என்ன விலை சொல்லியிருக்காங்கன்னா 1,60,000 ரூபாய் சொல்லியிருக்காங்க. இந்த விலை பார்த்தீங்கன்னா நேரில் வந்து பேசும்போது கட்டாயம் அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு. டிஸ்கிரிப்ஷனில் ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன். தேவைப்படும் நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கிங்க. உங்கள் நண்பர்கள் யாராவது சோனாலிகா டிராக்டர் ப்ளஸ் ரொட்டாவேட்டர் கேட்டிருந்தால் அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.